Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்க் பக்கத்தில் குட்டி குட்டி பூச்சி, கிச்சனில் வந்து கொசு தொல்லை அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பராக ஈஸியாக ரெண்டு டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு லெமன் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அது பாதியாக கட் பண்ணாமல் இந்த இடத்துல வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணிவிட்டு கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லெமன் டக்குன்னு வீட்டில் இல்லை அப்படின்னா கூட இதுக்கு பதிலாக இன்னொரு டிப்பு ஷேர் பண்ணியிருக்குங்க. அது என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கு இல்லைங்களா, கட் பண்ணிவிட்டு அந்த ஜூஸ் எல்லாம் வெளியில் எடுக்காமல் கத்தி வச்சு சென்டரில் இருக்கிறது எல்லாமே நம்ம லைட்டாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெளியில் எடுத்துடலாம். நம்ம கிச்சன் வந்து எவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அதே மாதிரி சிங்க் க்ளீனாக வச்சுருந்தாலும் இந்த குட்டி குட்டி பூச்சி கொசு தொல்லையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அப்படி இல்லாமல் இருக்க இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இப்போ இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 4-5 கற்பூரம் 4-5 கிராம்பு எடுத்துக்கலாங்க. நீங்கள் லெமனில் மட்டும் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2 கற்பூரம் 2 கிராம்பு மட்டும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டாவது டிப் ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுக்கு இது தேவைப்படுறதுனால நான் 4 நாள் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு இந்த மாதிரி மற்ற வச்சு நல்லா பவுடர் மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜார் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி தட்டினீங்க அப்படின்னாவே பாருங்கள், நல்லா பவுடர் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டேன் இல்லைங்களா. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு அந்த லெமன் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம பவுடர் பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதையும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அந்த பவுடர் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு திரி எடுத்து நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக நனைச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஈவினிங் டைம் வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது மாப்பெல்லாம் போட்டுட்டு அதே மாதிரி சிங்க்கு கிச்சன் எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து அதை சிங்க் பக்கத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி கரப்பாம்பூச்சி தொல்லை கூட இல்லாமல் இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்க் எவ்வளோ க்ளீனாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த குட்டி குட்டி பூச்சி கொசு தொல்லை இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. இப்போ லெமன் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பெரிய வெங்காயம் மோஸ்ட்லி நம்ம எல்லாத்து வீட்லையுமே ரெகுலராக வச்சுருப்போம் இல்லைங்களா. லெமன் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு சேம் அதே மாதிரி பாதியாக கட் பண்ணாமல் கொஞ்சமாக மட்டும் கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த சென்டரில் இருக்கிறது எல்லாமே நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. நம்ம எண்ணெயெல்லாம் சேர்க்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் அந்த சென்டரில் இருக்கிறது ஃபுல்லாக இந்த மாதிரி வெளியில் எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா கற்பூரம் அந்த கிராம்பு, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது கற்பூரத்தை எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே கற்பூரம் ஒரு கற்பூரத்தை ஃபுல்லாகவே நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் லெமனுக்கு இந்த மாதிரி பவுடர் பண்ணினதுனால உள்ளே சேர்த்துக்கிறேன்.
அதே மாதிரி ஒரு குட்டி திரியை லைட்டாக நனைச்சிட்டு பற்ற வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா இதே சிங்க் பக்கத்தில் வச்சிடலாங்க. வச்சுட்டோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்சி கொசு தொல்லை இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு டிப்புமே நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். Thank you.